முத்துக்குமரன் அப்படின்னா யாரு அப்படின்னு தெரிய முதலே, அவர் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ள வர முதலே அவருடைய பேச்சு மேடைகள், அவருடைய மேடை பேச்சா இருக்கட்டும், அவருடைய யூடியூப் சேனல்ல அவர் போட்ட வீடியோக்களா இருக்கட்டும், அதுல வந்த பல கருத்துக்கள் வந்து அவருடைய அந்த மனதைரியம், ஒருத்தருடைய நடவடிக்கை, ஒருத்தருடைய பேச்சு, ஒருத்தருடைய பாடி லாங்குவேஜ் அவருடைய அந்த மனதைரியத்தை வந்து சொல்லும். அப்ப பல பேர் வந்து முத்துக்குமரன் அவர்கள் இப்ப ஒரு வருஷத்துக்கு முதல் போட்ட வீடியோ, ஒன்றரை வருஷத்துக்கு முதல் போட்ட அவருடைய அந்த பேச்சாற்றல்கள், அவருடைய சாப்பாட்டு வீடியோக்கள், அதுல எல்லாம் அவரை வந்து புகழ்ந்திருப்பாங்க. உங்களுடைய மனதைரியம் பிடிச்சிருக்கு, நீங்க நல்லா வருவீங்க அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அது வந்து ஒரு விடயம். பிக் பாஸ்ல இவரை பார்க்க முதல் மக்களோட கருத்து, இவருக்கு எவ்வளவு தூரம் மனதைரியம் இருக்கு, எவ்வளவு ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு நபர் அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸுக்குள்ள இந்த எழுபது நாட்கள்ல முத்துவ போல ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் சீசன்லயுமே மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கான்டெஸ்டன்ட் யாருமே வரல அப்படி என்பதுதான் மக்களோட கருத்து. உள்ளுக்குள்ள நடக்கிற விடயங்கள், வெளியில நடக்கிற விடயங்கள், அதெல்லாம் தாண்டித்தான் முத்துக்குமரன் நம்பர் ஒன் இந்த பொசிஷன்ல இருக்காரு. அவருக்கு அவருக்கும் ரெண்டாவது இடத்துல இருப்பவங்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட மூன்று மடங்கு ஓட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த அளவுக்கு முத்துவோட அந்த நல் நடத்தை, அவருடைய செயற்பாடுகள், அவருடைய விடாமுயற்சி, முத்துக்குமரன் என்ற பெயருக்கு தான் இந்த ஓட் வந்து மக்கள் கொடுத்தது, மக்களோட சப்போர்ட் கிடைக்கிறது, சரிங்களா? ஆனா அப்படிப்பட்ட நபரை வந்து இந்த அருண் பிரசாத் அப்படின்னு ஒருத்தன் வந்து பண்ற விடயங்கள், பேசுற வார்த்தைகள் தன்னை அப்படி நோகடிக்குது. ஆஹ் தன்னை வந்து ஆஹ் எப்படி சொல்லலாம், நீ ஒண்ணுமே இல்லை, நீ வெறும் மவுத் பீஸு, நீ அதுக்குத்தான் லாயக்கு அப்படின்னு சொல்லக்குள்ள அது வந்து தன்னை ஹேட்டாக்குது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அவன் எந்த அளவுக்கு அப்படி பண்ணியிருப்பான். இன்னொரு விடயம் நம்ம திங்க் பண்ணணும், முத்துக்குமரனே இப்படி நொந்து போறாருன்னா இந்த இவ்வளவு கேமரா இருக்கு, எழுவ எழுபது கேமரா இருக்கு, பல கோடி கண்கள் பாக்குது, அந்த ஷோலேயே ஒருத்தன் வந்து இப்படி பண்றான், அருண் என்ற ஒருத்தன் இப்படி பண்றான்னா இவன் வெளியில எத்தனை பேருக்கு பண்ணுவாங்க? சோ முத்துவே இந்த நிலைக்கு வந்து பேசுறாருன்னா இவன் எத்தனை பேரோட வாழ்க்கையை நாசம் பண்ணி திருப்பான் அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஏன்னா சீரியல்ல நிறைய பண்ணியிருந்தாரு, பெரிய இதெல்லாம் கேட்பார் அப்படின்ற மாதிரி தகவல். சரி, அதை விடுவோம். சரி, இந்த டாபிக்ல முத்து அவர்கள் ஜாக்லின் அவர்கள்ட்ட சொன்னபடியா, முத்து அவர்கள் வந்து தீபக்கை பத்தி சொன்னபடியா, இது வந்து கண்டிப்பா நம்ம பேசணும். ஏன்னா நாளைக்கு இந்த டாபிக் பேச இருக்கார்கள், சரிங்களா? மக்கள் செல்வன் வந்து கொண்டே இருக்காரு, ரெட் கார்ட்டும் வருகுது, ஜெலோ கார்ட்டா ரெட் கார்ட்டா, ஆனா சம்பவம் இருக்கு, சரிங்களா? சம்பவம் வந்து இருக்கு, அதை பற்றிய ஒரு அப்டேட் ஒண்ணு. அடுத்தது பி ஆர் அக்கா அர்ச்சனா அவங்க வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு எதிராக, முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக பண்ணுகின்ற விடயங்கள், இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் ஜாக்லின், மக்களே ஜாக்லின் நான் அதுக்காக நல்லவங்க, ஐயோ பாவம் நல்ல அப்படின்னு சொல்ல மாட்டேன். முத்து அவர்களை குத்துவதற்கு துடிச்சு கொண்டிருக்காங்க பல பேர். அதுல ஜாக்லினும் வந்து முதன்மையான ஒருத்தங்க. அருண் எப்படி கேடுகட்ட ஒரு வில்லனோ அது போலதான் ஜாக்லினு, சௌந்தர்யா, அந்த அந்த மூணுமே வந்து நம்ம டாப் த்ரீ லிஸ்ட். அங்கால விஷாலு, பவித்ரா பவித்ரா இப்படின்னு வருது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மஞ்சரியை தவிர்த்து முத்து மீது எல்லாருமே வன்மத்துல தான் இருக்காங்க. அந்த வன்மத்துக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டைப் வந்து இருக்கு. ஸோ ஜாக்லின் நல்லவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? வருஷமா வன்மம் இருக்கு அவங்களுக்கு. ஆனா அவங்களுக்கு என்னன்னா நடிக்க தெரியும், சரிங்களா? அந்த வன்மத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நடிக்க தெரியும். ஸோ எல்லாமே முதுகுல குத்து தான் பார்த்து கொண்டிருக்காங்க. சரி, ஓகே. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் ஜாக்லினோட கான்வர்சேஷன் வருது. அப்ப அதுல வந்து முத்து அவர்கள் வந்து அவ்வளவு அவர் பேசக்குள்ள அவருடைய அந்த மனவேதனை நம்மளால புரியுது. ஏன்னா நம்ம எங்கேயோ இருக்கோம், டிவில நடக்குது. அப்பாவே இந்த அருண்ன்றவன் டப்பா டபுக்கு டப்பா அருண்ன்றவன் அவன் பண்ற விடயங்கள் நமக்கு ஹேட் ஆகுது இல்ல, என்னடா இது இப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு மன உளைச்சல் ஆகுது இல்ல. அப்போ அங்க நேர்ல அதை ஃபேஸ் பண்ற முத்துக்குமரன் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் அவருக்கு ஆறுதல் யாருமே இல்ல. அப்ப இவன் வந்து நீ எதுக்கும் லாயக்கு இல்ல, மவுத் பீஸ், உன்னால எதுவுமே முடியாது, உன்னிட்ட எந்த திறமையுமே இல்ல அப்படின்னு சொல்லி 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 கொண்டிருந்தா அந்த நபரோட மென்டல் எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு நபரா இருந்தா கூட அது எங்க வரைக்கும் எபிக்கா போகும். ஸோ ஸோ சில பேரெல்லாம் பிக் பாஸ்ல நீ எதுவும் பண்ணல அப்படின்னு அவங்க பண்ணாத இந்த சத்யா இருக்கான்ல, அந்த சத்யாவுக்கு ஏஞ்சல் வர்சஸ் டிமோன் டாஸ்ல முத்துக்குமரன் அவர்கள் வந்து சத்யா ஒண்ணுமே பண்ணல அப்படி என்பதை சொல்லி காமிப்பாரு. அவன் சத்யாவே நான் mixer, I am the mixer அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனா அப்படிப்பட்ட சத்யாவுக்கு முத்து அவர்கள் வந்து அவர் பண்ணதை அவரோட முகத்துக்கு நேரம் சொல்லைக்குள்ள அந்த சத்யா வெளியில வந்து இவன் இப்படி சொல்லிட்டான், எனக்கு தூக்கம் வரையில அப்படின்னு ஒண்ணுமே பண்ணாம இந்த சத்யா அப்படின்னு ஒரு ஆளு என்எஸ்கே சாரா என்எஸ்கே என்எஸ்கே ரம்யா என்ன ரம்யா அவங்களோட ஒய்ஃபோட பேரு, அவங்களோட ஒய்ஃப் அவரோட அப்பா வந்து பெரிய சிங்கர் என்எஸ்கே சார் நினைக்கிறேன், பெரிய சிங்கர். That is அந்த ஒரே ஒரு ரீசன் தான் சத்யா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காரு. ஸோ அப்ப அப்ப அவர் வந்து ஒண்ணுமே பண்ணல இந்த எழுபது நாள். பல பேருக்கு சந்தேகம், இவனுக்கு யார் ஓட் போடுறாங்க? ஏன்னா அந்த என்எஸ்கேன்ற பேருக்கு இல்ல, அதுவும் ஒரு பிஆர் டீம் தான், சரிங்களா? சரி, அப்ப அவ்வளோ ஒரு நாளைக்கு சம்பளம் எண்பதுல இருந்து ஒரு லட்சத்துக்கு கிட்ட. அப்ப ஒரு நாளைக்கு சம்பளம், உங்களுக்கு ஏசி வீடு, மூணு வேளை சாப்பாடு, எக்ஸ்ட்ராவா சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, ஆப்பிள். அப்ப வெளியில இவ்வளோ பேர் இந்த வாய்ப்புக்கு காத்திருக்காங்க, ஆறு வருஷமா ட்ரை பண்ணி கொண்டிருக்கவங்க பல பேரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஆளுக்கே ஒரு ம குத்தோணும் இல்லை, ஒண்ணுமே பண்ணாம தின்றோம், தூங்குறோம், அடி நல்லா பண்றவங்களை பற்றி புரணி பேசுறோம், ஒரு குரூப்பிசம் பண்றோம், எதுக்கு நம்ம இருக்கிறோம், சட்டை கேவலமான சட்டைகளை போட்டுட்டு இருக்கோம், இதுக்கா வந்தோமான்னு அவனுக்கே தோணி இருக்கணும். தோணிச்சு, ஆனா தோணல. ஆனா அவன் பண்ண உண்மையா பண்ணதை முத்து வந்து ஒரு உருப்படியா ஒரு விடயத்தை சொல்லிக்குள்ள அவன் வந்து என்ன சொல்லியிருக்கான், தனக்கு தூக்கம் வரையில, முத்துவால முத்து சொன்னதால தனக்கு தூக்கம் வரையில இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு. இந்த மிக்சர் சத்யாவுக்கே அந்த மிக்சர் பண்ணதை பத்தி சொல்லக்குள்ள அப்படி ஹேட் ஆகி இருக்குது அப்படின்னு அவன் சொல்றான்னா, அப்போ இந்த வீட்டுல இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் தூங்குற நேரத்தை தவிர்த்து மீதி எல்லா நேரமுமே தனக்கு வாய்ப்பு தந்த இந்த பிக் பாஸுக்கு உண்மையா இருக்கிற ஏதாவது கிரியேட்டிவிட்டியா பண்ணணும்னு தன்னுடைய முழு உழைப்பையும் போடுகின்ற முத்துக்குமரன் அவர்கள், நேர்மையா இந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணி கொண்டிருக்க முத்துக்குமரன் அவர்களை பத்தி இந்த கேடுகட்ட டப்பா அருணு, இன்ஃபுளுன்ஸால வந்த இந்த டப்பா அருணு முத்துக்குமரனை ஒவ்வொரு தடவையுமே நீ ஒண்ணுமே இல்லை மவுத் பீஸு அப்படின்றதும் அந்த சைகைகள் பண்றதும், அப்ப அந்த மனிதருக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளைக்கு எத்தனையோ தடவை கிட்ட சொல்லி கொண்டிருப்பான். அப்ப பாக்குற எங்களுக்கு எப்படியா இருந்தா அங்க நேர்ல அனுபவிக்கிற அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்ப அதைத்தான் அவர் வந்து நேத்து மஞ்சரிக்கிட்டே சொன்னாரு, இப்ப ஜாக்லின் சொன்னாரு. இது முத்துவா போய் சொல்லல, ஜாக்லின் போய் என்னன்னு கேட்டாங்க, அப்பதான் முத்து சொல்றாரு. இதுதான் டிஃபரெண்ட், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விடயம், இப்ப பவித்ரா எல்லாம் மோட்டட்டா போய் வந்து முத்துவை பத்தி இப்ப சொல்லுவாங்க. ஈவன் ஜாக்லின் இதற்கு முதல் பண்ணாங்க, ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா, அருண், விஷாலு, சத்யா, இவங்க எல்லாம் முத்துவை பத்தி வாண்டட்டா இன்னொரு நபர்கிட்ட போய் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க, கேமரால ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. பட் முத்து அவர்கள் வந்து யாராவது கேட்டா தான், அதுவும் அவருக்கு மனசுல எப்படியான வேதனைகள் இருந்தா தான், தன்னுடைய பக்க நியாயத்தை யாருக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் சொல்வாரு, சரிங்களா? இதுதான் முத்துக்குமரன். ஈவன் முத்து, இதே முத்துக்குமரன் அவர்கள் சிவகுமார் விடயத்துல அந்த அருண் பிரசாத் சிவகுமார் முதுகுல குத்துனதுக்கு, அந்த டாஸ்க்கு கோமாளித்தனமா பண்ணதுக்கு, ஜெஃப்ரியோட பொம்மையை உள்ள கொண்டே வச்சதுக்கு ஆனந்தி ஆனந்தி வந்து கேட்பாங்க, இவன் அருண் பண்ணது தப்பு இல்லை அப்படின்னுக்குள்ள முத்து சொல்வாரு, அது அவனோட கேமு, அவனை பொறுத்த வரைக்கும் அது கரெக்ட், நல்ல மாதிரி தான் சொன்னாரு, சரியா? கேமா தான் பார்த்தாரு. ஆனா இவன் எப்பங்க எக்ஸ்ட்ரீமா பர்சனலா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டானோ அவரால் தாங்க முடியல, அவருக்கு நியாயம் வேணும் யாராவது. ஏன்னா கடைசி முத்து முத்து இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா அவன் அருணை அடிச்சிருப்பாங்க. இப்ப முத்து சொல்றாரு என்னால முடியல, அப்படி ட்ரை பண்றான், நான் ஏதாவது பண்ணிடணும்னு பயமா இருக்குன்னு. சோ முத்து சொல்றது மக்கள்கிட்ட, சேது அண்ணா கிட்ட இதை இதற்கு ஒரு என் கார்டு போடுங்க அப்படின்றதுதான் முத்து அவர்களுடைய ஒரு பெரியதொரு ரிக்வெஸ்ட். ஸோ கண்டிப்பா சேது அண்ணா இதை வந்து கேட்பாங்க, வச்சு செய்வாங்க அப்படி என்பதான் நான் வந்து ஷுவரா சொல்றேன், சரிங்களா? ஸோ ரெட் கார்டா எல்லோ கார்டா அப்படின்னு தெரியல, ஆனா அந்த ரெட் கார்டு எல்லோ கார்டு கொடுக்கக்கூடாது அப்படி என்பது பிஆர் அக்கா அர்ச்சனா அக்கா வேலைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. என்னன்னா என்ன பொழப்புடா இது? ஆ? இது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? எச்ச. ஸோ ஐயோ ஐயோ, இது பக்கம் ஒரு பக்கம் நடக்குது. ஆனால் நாளைக்கு சம்பவம் இருக்கு மக்களே, அதை பற்றி அப்டேட் வந்து நான் நைட் தரேன். ஸோ இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் தீபகை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஜாக்லின் முத்து கான்வர்சேஷன் போய்க்குள்ள தீபக் அங்கால போய் கொண்டிருப்பாரு. அப்ப முத்து சொல்வாரு ஜென்டில்மேன் அப்படின்னு, சரியா? இதுதான் முத்து. முத்து அவர்கள் ஒருத்தர் அண்ணான்றாரோ நட்பா பழகுறாரோ அது மனதார வரும், அது ஷோவுக்காகவோ இல்லை கொண்டனுக்காகவோ பண்றது இல்லை. ஸோ இது இது வந்து பல தடவை முத்துக்குமரன் அவர்களோட பேச்சிலும் சரி, நடவடிக்கைகளும் சரி, செயற்பாடுகளையும் சரி, Muthu is a wonderful soul அப்படி என்பதை காமிச்சு கொண்டிருக்கின்ற காலம். ஸோ இது வந்து நடந்த கான்வர்சேஷன். இது வந்து முத்து அவர்கள் ஜாக்லின் சொன்னது வந்து ஜாக்லின் மட்டுமில்லை, அவர் வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு இதுதான். இவன் அருண் என்ன என்ன பண்ண முடியும் மக்களே? இந்த இது ஒரே ஒரு சொல்யூஷன், பிக் பாஸ் வந்து தட்டி கேட்கணும், இல்லைன்னா மக்கள் செல்வம் தட்டி கேட்கணும். ஸோ அதுக்காகத்தான் அவர் வந்து இவ்வளவு தூரம் சொல்றாரு. ஸோ இதுக்கு வந்து இவன் அருண்கிட்ட அருணுக்கு ஒரு இது ஒன்று பண்ணுங்க, இவன் எல்லையை மீறி போறான்னு கண்டிப்பா நாளை பதில் கிடைக்கும்ன்றதான் என்னுடைய ஒரு ஷுவரான ஒரு பதில் மக்களே. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.